Sri Kamakshi Vidya Mandir CBSE பள்ளி, முன்பு மவுண்ட் ஜியோன் அகாடமி பள்ளி, தற்போது SKVM பள்ளி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 4 ஏக்கரில் அழகான இயற்கை சூழலுடன் கூடிய வளாகம். பள்ளியின் சிறப்பு அம்சங்கள்: தொழில்சார் வல்லுநர்களின் வழிகாட்டுதலுடன் கூடிய கல்வி, ஆங்கில மொழித்திறனுக்கான கணினியுடன் கூடிய கல்வி, தொழில்நுட்ப கருவிகள் மூலம் கற்பித்தல், தொடுதிரை வசதியுடன் கூடிய வகுப்புகள், பல்துறை நூல்களை கொண்ட நூலகம், தரமான ஆய்வகம், விசாலமான விளையாட்டு திடல், ஸ்கேட்டிங், சிலம்பம், கராத்தே, டேக்வாண்டோ, குத்துச்சண்டை, கலை மற்றும் இசை வகுப்புகள், மிகச்சிறந்த அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை நீட் மற்றும் JEE அடிப்படை பயிற்சிகள், 11ஆம் வகுப்பிற்கான ஒருங்கிணைக்கப்பட்ட நீட் மற்றும் JEE தேர்வுக்கான பயிற்சி, 11ஆம் வகுப்பிற்கான அனைத்து பாடப்பிரிவுகளும் எமது பள்ளியில் உள்ளது. 2024-25ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை ப்ரீகேஜி முதல் 11ஆம் வகுப்பு வரை நடைபெறுகிறது. SKVM CBSE school, G Meenakshipuram அருகில், கெங்குவார்பட்டி, வத்தலக்குண்டு. செல் 7448848449 மற்றும் 7448848453.